Three Fools Coffee.
Outing.
சண்டேன்றதுனால only parse opening, but க்ரௌடே இல்லை. நார்மலாகவே யூரோப் கண்ட்ரீஸில் சண்டே ஃபுல்லாகவுமே ஷட் டவுன் மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஓப்பன் ஆகிருக்கிறதே பெரிய விஷயம். எஸ்டர்டே நைட் சாட்டர்டே வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ரஷ்ஷா. சண்டே நைட் சண்டே நைட்னாலே யூரோப்பில் நார்மல் ஷாப்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் மூடிடுவாங்க. அண்டு இது ஒன்றும் கம்மி டைமும் கிடையாது. நம்ம ஊருக்கு நைட்டு பத்து மணி பத்து மணிக்கு கூட இந்த கூட்டம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஸ்டில் இந்த ஸ்ட்ரீட்லாம் இன்னும் கூட்டமாக தான் இருக்குது. நல்ல வெயிலுன்னு சொல்லிட்டு ஜாக்கெட் எடுக்காமல் வந்துட்டான். பட்டு நடுக்கிற அளவு குளிர் இல்லை, ஆனால் கொஞ்ச நேரத்தில் தம்பிக்கு தந்தி அடிச்சிடும். I hope night குளிர் தான், ஒரு மாதிரி சில்லு சில்லுன்னு இருக்குது. நான் நைட் லைஃப் யூரோப். இது வந்து அயர்லாந்து ரிங்கி டிஸ்கி ரிங் ரிங்கடிஸ்கி. பட் இங்கே வந்து இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இங்கேயும் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இங்கே ஸ்டூடெண்ட்ஸ், ஒர்க்கர்ஸ்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த சிட்டியும் வந்து அந்த பீச் பக்கம், கோப் அப்படின்ற அந்த பீச் பக்கம் மட்டும்தான் கொஞ்சம் டூரிஸ்ட் ஏரியா மாதிரி வின்டேஜாக இருக்குது. பட் இது வந்து கார்க் அப்படின்ற இந்த ஊர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய கம்பெனிஸ், ஸோ ஒரு ஒர்க்கிங் ஸ்ட்ரக்சர் தான். ஸோ அதனால தான் இங்கே இந்தியன்ஸ் நிறைய பேர், நிறைய இந்தியன்ஸை பார்த்தோம். சாயந்தரம் பஸ் ஸ்டாண்டில், ரோட்டில் நிறைய இந்தியன்ஸ். ஈக்குவல்னே சொல்லலாம். ஒரு பத்து ஐரிஷ் பீப்புள் பார்க்குறோன்னா ஒரு நாலு பேர் இந்தியன். பஸ்ஸில் ஏறிட்டோம். இது டபுள் டெக்கர் பஸ். ஸோ நான் மாடி மேலே ஏறி, ஆ தம்பி வேறு ஃப்ரண்ட் சீட்டை பிடிச்சிட்டான். சூப்பர். நாங்கள் இப்போ டிரைவர் சீட்டுக்கு மேலே இருக்கோம். நைட்டு பத்தரை மணி. ரிங்கிஸ்கிடி.
Light show. கேட்டை கடந்து வந்தாச்சு. நம்ம கப்பல் நிற்கிது. வந்துட்டோம் கப்பலுக்கு.